உண்மையிலேயே அவர்கள் 226 பக்கங்கள் கொண்ட தேர்தல் விஞ்ஞாபனம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். உண்மையில் ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிட்டிருக்கிறது. அதில் ஆக கூடுதலான பக்கங்களை கொண்ட ஒரு தேர்தல் விஞ்ஞாபனம் தான் NPPயினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம். சுமார் 226 பக்கங்களுக்கு மேற்பட்ட ஒரு விஞ்ஞாபனம் இருக்கிறது. நான் ஏற்கனவே கூறியது போன்று முதலாளித்துவ கொள்கையும் கம்யூனிச கொள்கையும் இரண்டுக்கும் இடையில் ஒரு போர் நடக்கிறது என்று சொன்னேன். அதைத்தான் நீங்கள் இப்பொழுது கேட்கிறீர்கள். எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். NPP கொள்கை கம்யூனிச சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்ட கொள்கை. அவர்கள் எப்பொழுதும் இந்த சமூகத்தில் இருக்கின்ற இமாலய பொருளாதார ஏற்றத்தாழ்வை விரும்பாதவர்கள். பணக்காரர்கள் மத்தியில் பணம் சுழல்கிறது என்ற அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே இந்த பணம் எல்லோருக்கும் மத்தியில் சுழல வேண்டும் என்ற கருத்து அவர்களிடம் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே முன்னர் உள்ள பாடல்களை கேள்விப்பட்டு, மாடி வீட்டு ஜன்னல் கூட சட்டை போட்டு இருக்கு, சேரிக்குள்ள சின்ன புள்ள அம்மனமாயிருக்கு என்ற ஒரு பாடல். அது ஒரு கம்யூனிச சித்தாந்தத்தை, பொருளாதார ஏற்றத்தாழ்வு, மலைக்கும் மடுவுக்கும் இடையில் இருக்கின்ற, வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வு, இதை குறைக்கின்ற ஒரு சித்தாந்தம் தான் கம்யூனிச சித்தாந்தம். அந்த அடிப்படையிலே இவர்கள் எப்பொழுதும் உள்நாட்டு உற்பத்தியில் கூடுதலாக முக்கியத்துவம் செலுத்துவார்கள். குறிப்பாக அவருடைய தலைவர் இந்த விவசாய கால்நடை சம்பந்தமான ஒரு அமைச்சை எடுத்து சிறப்பாக செய்து காட்டியவர். இந்த குறுகிய காலத்துக்குள் மாபெரும் வெற்றியை காட்டிய ஒருவர். அவர் இந்த உள்நாட்டு உற்பத்தி என்று இலங்கை அவர் பல உரைகளில் சொல்லியிருக்கிறார். எல்லா வளங்களும் நிறைந்து காணப்படுகின்றன. ஆனால் இந்த வளங்களை சரியாக பயன்படுத்தாதது ஒரு பெரிய குற்றம் என்று சொல்கிறார். இங்கே கடல் இருக்கிறது, விவசாய பூமி, இந்த நாடு விவசாய நாடு என்று சொல்கிறார். இங்கே ஏற்றுமதி பொருட்கள் தேயிலை, தென்னை, ரப்பர் என்று ஏற்றுமதி என்று இருக்கிறது. இங்கே டூரிசம், வெளிநாட்டவர்களை கவர்கின்ற ஆசியாவின் அழகு, ஆச்சரியம் இலங்கை. இப்படி எத்தனையோ வளங்கள் இருக்க எங்களிடம் எண்ணெய் டாங்கிகள் பழுதடைந்திருக்கின்றன. அவற்றை நாங்கள் செய்தால் பல நாடுகளுக்கு எண்ணெய் ஏற்றுமதி செய்யலாம். IOC போன்று இலங்கையிலும் செய்யலாம். ஆனால் அதற்குரிய வேலை திட்டங்கள், நாங்கள் வேலை திட்டங்களை திட்டமிட்டு செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். இப்படி அவர் சொல்லுவதோடு நிற்கவில்லை. IMF கடன் குறித்தும் எடுக்க மாட்டேன் என்று சொல்லவில்லை. தேவைப்படும் போது அதையும் எடுப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். அவர் Jappan உக்கு விஜயம் செய்திருக்கிறார். அதே போன்று ரஷ்யாவுக்கு சென்றிருக்கிறார். இந்தியாவுக்கு பயணம் செய்திருக்கிறார். அவர் சீனாவோடு உறவு கொண்டிருக்கிறார். எனவே வெளிநாட்டு கொள்கை முற்றாக இல்லாத, ஏற்றுமதியை செய்வார், இறக்குமதி முற்றாக தடை செய்வார் என்றில்லாமல் இந்த நாட்டுக்கு ஏற்ற வகையிலே கொஞ்சம் இறங்கி தங்களுடைய கொள்கையை சற்று தளர்த்தி மாற்றி இருக்கிறார்கள் என்பதனால் இந்த நாட்டை மீண்டும் பொருளாதார முன்னேற்றத்துக்கான எதிர்பார்க்காத வழிவகைகளை செய்து இந்த நாட்டை வளப்படுத்துகின்ற திட்டம் அவர்களிடம் இருக்கிறது என்று நான் நம்புகிறேன்.